மாணிக்கத்தோட அம்மா நிலைமை என்னாச்சோன்னு கவலையா இருக்கு.
புள்ளைய பார்த்த சந்தோஷத்துல எழுந்து உட்கார்ந்துக்க மாட்டாளா? ஆமா, அன்னைக்கு மாணிக்கத்தோட அம்மா சீம்பால் கொண்டாலே, அதை அவனுக்கு கொடுக்க கூடாது, சட்ட விரோதம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க அவனை வெளியே அனுப்புனது மட்டும் சரியான காரியமா?
சரியான காரியம் தான். It's a matter of time. அதாவது நேரத்தை பொறுத்தது. எந்த சட்டமும் தர்மத்துக்கு புறம்பானதில்லை. நான் செய்தது மனித தர்மம்.
எல்லாம் சரிதான். நான் சும்மா பேச்சுக்கு கேக்குறேன், நாளைக்கு விடியறதுக்குள்ள மாணிக்கம் வரலன்னா
அளவோ இத்தனை வருஷம் ஆகி உனக்கு புரியலையே. இந்த கைதிகளை தடுத்து நிறுத்துறதுக்கு நாலு சுவர் போதுமா? அப்படி அவங்க தப்பி ஓட நினைச்சா நாங்க வெளியில வேலைக்கு அனுப்புற போதே போயிடலாமே. அப்படி போறதில்லை, போக முடியாது. போயிட்டா
திரும்பி இங்கதான் வரணும்.
அது புரியுதுல்ல?
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் விடிஞ்சு மாணிக்கத்தை பார்த்தாதான் என் மனசுக்கு நிம்மதி.
அவன் கரெக்டா காலையில அஞ்சு மணிக்கு இங்க வந்து நிக்க போறான் பாரு.
அம்மா, நான் தாம்மா நான் தாம்மா வந்திருக்கேன்.
எப்படி எப்படி
சூப்பரண்ட் ஐயா தாம்மா அனுப்பி வச்சாரு. நீ ரொம்ப உடம்புக்கு முடியாம இருக்கன்னு கோகிலா எழுதுன கடுதாசி பார்த்து போய் பார்த்துட்டு வான்னு அவரு தான் அனுப்பி வச்சார். பணம் கூட இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காருமா.
நமக்கு எதுக்குடா பணம்? தெய்வம் மாதிரி அந்த ஐயா அன்பு ஒன்னே போதுமே. அவர் இருக்கிற திசையை நோக்கி கும்பிடணும்.
ஏம்மா இப்ப யார் உன்னை கவனிச்சுக்கிறாங்க?
நம்ம கோகிலா தான் கவனிச்சுக்கிறோம். மாணிக்கம், உன்னை பிரிஞ்ச வருத்தத்தினாலே நான் கூட அவன் மேல கோவப்பட்டேன். நீ ஜெயிலிருந்து வந்தது அவங்க அப்பா காலு மேல விழுந்தாவது உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு நான் கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன்ப்பா.
அம்மா, நான் விடியறதுக்குள்ள திரும்பி போய் சேரணும். இப்பவே மணி பன்னெண்டுக்கு மேல இருக்கும்.
திரும்பி போகணுமா? ஏன்?
நான் விடுதலையாய் வந்துட்டேன்னு நினைக்கிறியா? அம்மாவை போய் பார்த்துட்டு வான்னு சூப்பரண்டையா அனுப்பிச்சாரு. விடிய காலம் அஞ்சு மணிக்குள்ள நான் திரும்பி போய் சேரணும்.
மாணிக்கம், நீ சாப்பிட்டியாப்பா? கோகிலா சாப்பாடு கொண்டு வந்து வச்சிருக்கா, என் கையால கொடுக்கிறேன், சாப்பிடுப்பா.
எனக்கு போதுமா, நீ சாப்பிடு.
உன்னை பார்த்ததும் எனக்கு உடம்பு சரியா போச்சுடா. நான் இப்பவே எழுந்து நடப்பேன்.
நீ சிரமப்படாதம்மா.
ஐயா போலாங்களா?
சமுதி, இந்த ஜெயிலேயே என் நிர்வாகத்தின் கடைசி நாள். இந்த கடைசி நாளையிலே இப்படி ஒரு துயரமான காரியத்தை செய்ய வேண்டியிருக்கு. வருத்தமா இருக்கு.
ஐயா, உங்க நிர்வாகத்தின் கடைசி நாளே என்னுடைய கடைசி நாளாவும் இருக்கேன்னு நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுங்களா? ரொம்ப பெருமைப்படுறேன். வருத்தப்படாதீங்க. வா அப்பா. ஐயா என்ன கொஞ்சம் பாருங்களே. ஐயா, அந்த லைட்டை கொஞ்சம் போடுங்க.
ஐயா நான் போறேன் ஐயா, நான் போறேன். எல்லாரும் நல்லபடியா நடந்துகிட்டு சீக்கிரமா வெளியே போய் பொஞ்சாதி பிள்ளைகளோட சுகமா இருங்க ஐயா, சுகமா இருங்க. நான் போறேன். ஏன் ஐயா அழுவுறீங்க? நான் தூக்கு மேடைக்கு போறேன், என் சிவகாமி கிட்ட போறேன். சிவகாமி கிட்ட போட்டுமா ஐயா? போறேன் ஐயா, போறேன். ஐயா, நான் சொல்றதை எல்லாரும் கேட்கிறீங்களா? யாரும் ஜெயிலுக்கு மட்டும் வராதீங்க.
மாணிக்கம்,
அம்மா, அதெல்லாம் ஒரே வழிமா.
சையத், அந்த மாணிக்கம்
என்னம்மா அவன் இன்னும் வரலம்மா?
அஞ்சு மணிக்கே வர வேண்டியவன் மணி ஆறுக்கு மேல ஆகுது, இன்னும் வரல. எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா.
அவன் வரலங்கிறது சாருக்கு தெரியுமாமா?
தெரியாது,
நம்ம சாருக்கு அவன் இப்படி துரோகம் பண்ணக்கூடாதுமா.
அவன் மேல ஐயா ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்க.
அம்மா, அவன் வரலங்கிறத நீங்க சாருகிட்ட சொல்ல வேண்டாம். அவர் மனசு தாங்காதும்மா. அவரா தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டோம்.
சையத், அப்ப நீ ஒண்ணு செய், அவனுடைய ட்ரெஸ் எடுத்து எங்கேயாவது மறைச்சு வை. அது ஐயா கண்ணு பட வேண்டாம்.
சரிங்கம்மா.
அலமோ, ராத்திரி உனக்கு தெரியாம ஒரு சிகரெட் எடுத்து குடிச்சிட்டு உன்னை திருடி வச்சிருக்கிறேனே, தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
அப்போ எனக்கு இது வேண்டாம்.
பரவாயில்லை, இதுவும் புடிங்க.
என்ன ரொம்ப தாராளமா இருக்கு பாத்தியா? கைதி தலைமறைவு இங்க இல்ல, வேற ஏதோ ஊர்ல. மாணிக்கத்தை பத்தி என்னமோ சொன்னீங்க. அவன் விடிய காலம்பரை வந்து அவனுடைய ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போயிட்டான். ஆமா, அவன் போட்டுக்கிட்டு போன என்னுடைய வேட்டி சட்டையெல்லாம் எங்க?
எங்கேயாவது வச்சிருப்பாங்க.
ஆஹா, சையத். Yes sir. அங்க மாணிக்கம் இருப்பான். அவன் அம்மா உடம்பு எப்படி இருக்கு கேட்டுவா? வேண்டாம், நீ அவனை வர சொல்லு, நானே கேட்கிறேன். ஏன்பா ஏன் நிக்கிற? மாணிக்கம் வரலையா? ஏன் அலமு, மாணிக்கம் வரலையா?
இத்தனை வருஷம் உத்தியோகம் பார்த்துட்டீங்க, உங்க சர்வீஸ்ல ஒரு சின்ன கருப்பு புள்ளி கூட நீங்க வாங்கினதில்லை. உங்க சொந்த பொறுப்புல ஒரு கைதியை வெளியே அனுப்பிட்டு அவன் திரும்பி வரலேங்கிற கெட்ட பேரு இன்னைக்கு தான் உங்களுக்கு ஏற்படணுமா? உங்களுக்கு பதிலா வரப்போற மிஸ்டர் ராமன் நாயர் ரொம்ப கண்டிப்பானவர்னு கேள்விப்பட்டேன். அவர் உங்களை ஏதாவது மரியாதை குறைவா பேசிடுவாரோன்னு நினைக்கும் போது என் மனசு தாங்கலைங்க.
அலமோ அலமோ அழாத.
சார், நீங்க செஞ்ச பெரிய உதவிக்கு உங்களுக்கு அம்மாவுக்கு அவன் துரோகம் நினைச்சானா அவன்.
சையத், ரத்தக்கிழமை போ, உன் வேலையை பார். அலமோ அழாத. மாணிக்கத்து மேல எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, உனக்கு இருக்கு. ஆனா அதை விட என் மேல உனக்கு அதிகமான அன்பு இருக்கு.
அட மாணிக்கம் வந்துரும்.
ஏம்மா, இப்ப மணி என்ன இருக்கும்?
மணி ஏழு இருக்கும்.
ஏழு ஆயிடுச்சா? ஐயோ, நான் இப்ப என்னமா பண்றது? அஞ்சு மணிக்கெல்லாம் நான் ஜெயிலுக்குள்ள இருக்கணுமே. சூப்பரண்டையா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? நான் என்ன காரணத்தை சொன்னாலும் யாரும் என்ன நம்ப மாட்டாங்களேம்மா. அம்மா, நான் புறப்படுறேம்மா, நேரம் ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு புது சூப்பரண்டையா வந்து பதவியேற்றுக்கிறதுக்குள்ளையாவது நான் ஜெயிலுக்கு போய் சேரணும். நம்ம சூப்பரண்டையா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் காப்பாற்றணும். நான் வர்றேம்மா. கோகிலா, நான் வரட்டுமா? வரேன் வரேன்மா.
சார், நான் அன்னைக்கே சொன்னேன் சார், அவனை வெளியே அனுப்புனா அவன் திரும்பி வரமாட்டான்.
சார், நீங்க அவனை வெளியே அனுப்பலாம்னு யோசனை கேட்டப்பவே இப்படி நடக்கும்னு நினைச்சேன் சார். ஜெயில இருக்கிற ஒருத்தனை வெளியே அனுப்பி அவன் வராம போயிட்டானா அது சாரை மட்டும் பாதிக்காது சார். இங்க வேலை பார்க்கிற ஜெயிலர்கள், டெப்டி ஜெயிலர்கள், சீஃப் வார்டர், ஹெட் வார்டர்கள் உட்பட ஒவ்வொருத்தரையும் பாதிக்கும் சார்.
புதுசா சூப்பரண்டா வரப்போற ராம்நாயரை பத்தி நாங்க உங்களுக்கு ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை சார். அவர் எங்க எல்லாரும் என்ன செய்வார்னு நினைச்சா எங்க நெஞ்செல்லாம் பதறுது சார்.
அவன் உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டானே சார். கைதிகளுக்கே கருணை காட்டக்கூடாது.
ஏன் எல்லாரும் பதட்டப்படணும்? மாணிக்கம் வந்துருவான்.
ஹலோ, ஏ சூப்பரண்ட் வீடு தான் சார். மிஸ்டர் ராமநாயர் போன் பேசுறார் சார்.
என்னன்னு கேளுங்களேன்.
Hello, good morning sir. Deputy jailer Sundaramurthy பேசுறேன் சார். எஸ் சார். ஆ இருக்காரு சார். சார் ஆ எல்லாம் ready sir. Okay, correct sir, correct sir. ஒன்பது மணிக்கு வந்துருக்கீங்களா sir? Okay sir, okay sir. Mister Ramanair travellers பங்களாவுக்கு வந்துட்டார் சார். அங்கே இருந்தா போன் பேசுறாரு. கரெக்டா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துடுறாராம் சார்.
வரட்டுமே.
சார், இல்லைன்னா ஒண்ணு செய்யலாம் சார். மாணிக்கம் காலையில சூப்பரண்ட் வீட்டுக்கு வேலைக்கு வந்தவன் தப்பி ஓடிட்டான்னு ரிப்போர்ட் கொடுத்துடலாம் சார்.
நான் தான் அனுப்பிச்சேன்னு சொல்லிடுவேன். அதை நிரூபிக்க என்னால முடியும். அதனால எனக்கு ஒண்ணும் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தா கூட நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். பாவம், அனாவசியமா நீங்க எல்லாம் பாதிக்கப்படுவீங்களேன்னு பாக்குறேன். ஏன் பதஷ்டப்படுறீங்க? அவன் நிச்சயமா வந்துடும்.
சார் மன்னிக்கணும், மணி எட்டு பத்தாகுது. எட்டு மணிக்குள்ள மாணிக்க வரலன்னா நாங்க ரிப்போர்ட் பண்ற தவிர வேற வழியே இல்லை சார்.
சுந்தரமூர்த்தி வந்துருவான் ஐயா. மாணிக்கம் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான். உங்க எல்லாரையும் விட நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சவன். அதனாலதான் என்னுடைய பொறுப்புல அவனை வெளியே அனுப்பியிருக்கிறேன். அவன் தாயாருக்கு இல்ல, அவன் நிச்சயமா வந்துடும்.
சார், மணி எட்டரை ஆயிடுச்சு சார். சுந்தரமூர்த்தி, நீங்க ரிப்போர்ட் கொடுக்க போறீங்க. போலீஸ் ஒரு பக்கம் தேட போகுது, அவன் இன்னொரு பக்கமா வந்து நம்ம எல்லார் முகத்திலையும் கரிய பூச போறான்.
சார், எங்களுக்கு வேற வழியே இல்லை சார்.
ம், ஆல்ரைட், நீங்க எல்லாரும் உங்க கடமைகளை செய்யலாம். Congratulations mister Raman Nair.
Thank you sir. வயசுலையும் அனுபவத்திலையும் ரொம்ப பெரியவரான நீங்க இருந்த பதவிக்கு எல்லாத்திலையும் சிறியவரான நான் வந்திருக்கிறேன். நிர்வாகத்துல எனக்கு தெரியாத உண்மைகளை நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்கும்படியா கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா. இருந்தாலும் உங்களுக்கு புரியாத அனுபவத்தை நான் என்ன சொல்லிக் கொடுத்துட போறேன். Wish you all success.
Thank you sir. வாங்க. முறைப்படி எல்லா கைதிகளும் சரியா இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு நான் சார்ஜ் எடுத்துக்கலாம் இல்ல?
பார்க்கலாமே.
செய்யது செய்யது மாணிக்கம் இல்லைங்கிறது புது சூப்பரண்டுக்கு தெரியுமா? சும்மா இருடா. இப்ப அந்த ஆளு ஒவ்வொருத்தரையா எண்ணிக்கிட்டு வர போறாரு. மாணிக்கம் இல்லைன்னு ஒண்ணு இங்க ஒரு பெரிய ரகளையே நடக்க போகுது.
ஏன் சார், மாணிக்கம்னு ஒரு கைதி விடுதலை ஆயிட்டானா?
விடுதலை ஆகல. அவனை நான் சொந்த பொறுப்புல வெளியில அனுப்பிச்சிருக்கேன். அவன் வந்துடும்.
எண்ணிக்கையில் ஒரு கைதி குறைவா இருக்கும் போது நான் எப்படி சார் சார்ஜ் எடுக்கிறது?
முழுசா நான் உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறதுக்குள்ள மாணிக்கம் வந்துடும்.
That's all right sir. இருந்தாலும் சட்டம்.
மிஸ்டர் ராமன் நாயர், சட்டத்துக்குட்பட்டு தான் நான் இந்த காரியத்தை செய்திருக்கிறேன். இந்த விஷயமா மேல் அதிகாரிகளுக்கு நேற்றைய போஸ்ட்லயே தெரியப்படுத்திட்டேன். அதனுடைய காப்பியை உங்களுக்காக வச்சிருக்கிறேன். இதோ. இனிமே மாணிக்க விஷயமா நீங்க கவலைப்படவோ பயப்படவோ வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு கைதியை நம்பி நீங்க அனுப்பிட்டீங்க. நீங்க மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தின லெட்டருடைய காப்பி மாத்திரம் போதாது, அவங்க ரிப்ளையும் எனக்கு தேவை. அது வரைக்கும் கண்டிப்பா நான் சார்ஜ் எடுத்துக்க முடியாது.
மிஸ்டர் ராமன் நாயர், நான் என் சொந்த பொறுப்புல வெளியில அனுப்பிச்ச கைதி மாணிக்கம் இதோ வந்துட்டான். நீங்க சார்ஜ் எடுத்துக்கலாம்ல?
Yes sir.
மாணிக்கம், எதுக்கு அழுகிற? அதான் வந்துட்டியே.
என்ன மன்னிச்சிடுங்க சார், இன்னும் கொஞ்சம் தாமதமா வந்திருந்தேன்.
ஒரு கைதியை நம்பி வெளியில அனுப்பலாமான்னு எல்லாரும் கேட்டீங்க. கைதியும் மனுஷன்தான். அவங்ககிட்டையும் மனுஷத்தன்மையோட நடந்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி செய்தேன். நான் செய்தது சட்டப்படி குற்றமா இருந்தா இந்த குற்றத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மாணிக்கம், உன் தண்டனை காலம் முடிஞ்சு நல்லபடியா விடுதலையாகி வா. நான் வரேன். உங்க இடத்துல போய் உட்காரு. மிஸ்டர் ராமன் நாயர், இந்த ஜெயில இருக்கிற என்னுடைய ஐநூறு குழந்தைகளை உங்களை நம்பி ஒப்படைச்சிட்டு போறேன்.
சார், நீங்க அதிகாரி மட்டுமல்ல, குற்றவாளிகளை குழந்தைகளாக்கி அந்த குழந்தைகளை அன்பு சிறைக்குள்ள வச்சு காக்கிற காவல் தெய்வம்.